இமா மெம்பருக்கு எழும் இங்கே வராமல் லேட்டாகி லேட்டாகி வரக்கூடிய சகோதரர்களிடம் கேட்கிற நீங்கள் கோபப்பட்டாலும் பிரச்சனை இல்லை இந்த கேள்வியின் யதார்த்தத்தை நீங்கள் கபரிலே புரிவீர்கள் மறுமையிலே இந்த கேள்வியின் பெருமதியை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் நீங்கள் இங்கே வருவதற்கு முன்னால் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் உங்களுடைய மனைவி சீரியஸாக இருந்து ஹாஸ்பிடலுக்கு கொண்டு சென்றீர்களா உங்களுடைய வீடு எரிந்து கொண்டிருந்தது அந்த வீட்டை அணைப்பதற்காக வேண்டி நீங்கள் தாமதமானீர்களா இப்படியான காரணங்கள் இருந்தால் ஜும்மாவுக்கு வருவதற்கு நீங்கள் தாமதிக்கலாம் வீட்டிலே சும்மா உட்கார்ந்து இருந்தவர்கள் அனைவருமே நிச்சயமாக அல்வாவிடத்திலே கடுமையான கேள்விகளுக்கு உட்படுத்தப்படுவீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள் வெள்ளிக்கிழமை தினங்கள் தரக்கூடிய அவனை பற்றி அறிவதற்கு தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு தினமாக இருந்து கொண்டிருக்கிறது இந்த தினத்தை வீணாக்கக்கூடியவர்கள் கூடியவர்கள் முன் கரும் நக்கீரும் மண் ரப்புக்க என்று கேட்கும்போது அங்கே இருந்து கொண்டு அலறுவதால் ஹா அலாதிரி எனக்கு தெரியாதே தெரியாது என்று கத்துவதால் என்ன பிரயோசனம் சோர்களே யார் வந்து உதவி செய்ய போகிறார்கள் உங்களுடைய பெற்றோர் வருவார்களா பிள்ளைகள் வருவார்களா நண்பர்கள் வருவார்களா உதவி செய்வதற்கு யாருமே வரமாட்டார்கள்